Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் மஹிந்திரா டிராக்டர் இது இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டு வண்டிக்குமே வந்து விலை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள். முதலாவதாக பார்க்க போகிற வண்டி வந்து நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க. நியூ ஹாலண்டுடைய நாற்பது பத்து மாடல் வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். ஓனர் ரெண்டு ஓனர், டேக்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த நியூ ஹாலண்ட் நாற்பது பத்து வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்குற வண்டி வந்து மஹிந்திரா டிராக்டர் தாங்க. மஹிந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி. இந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. டேக்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த Mahindra five seven five D I இந்த வண்டிக்கு விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. இந்த ரெண்டு வண்டியுமே செட்டாக இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் தாங்க இருக்குது. ரெண்டு வண்டியுமே நல்லா ரன்னிங் கண்டிஷன் உள்ள வண்டி தாங்க. வண்டியுடைய புக்கெல்லாம் கையில் தாங்க வச்சுருக்காங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் நாற்பது பத்து மாடல் வண்டி மற்றும் மஹிந்திராவுடைய ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.